ராமேஸ்வரம் - தனுஷ்கோடி இடையே ஐம்பத்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ரயில் சேவைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டியது மகிழ்ச்சி அளிப்பதாக தனுஷ்கோடி மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக கன்னியாகுமரி வந்த பிரதமர் நரேந்திர மோடி இருநூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் ராமேஸ்வரம் - தனுஷ்கோடி இடையே புதிய ரயில் பாதை திட்டம் மற்றும் ரயில் சேவைக்காக இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் பாம்பனில் புதிய பாலம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டினார்.
Of the actual departure of the Tejas train from the Madurai railway station at this moment.
கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் வருடம் புயலின் போது அழிந்த ரயில் பாதை தற்பொழுது ஐம்பத்து நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் அமைக்கப்பட உள்ளதால் இப்பகுதியில் சுற்றுலா மற்றும் மீன்பிடி தொழில் மேம்பாடு அடைவதுடன் அதிக அளவில் வேலைவாய்ப்பும் உருவாகும் என மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
தனுஷ்கோடிங்கிற இந்த ரோடு போட்டதுனால இங்கே வர டூரிஸ்ட்டுகள் அதிகமாக பலனளிச்சாங்க. இங்கே வர நினைச்சவங்க பார்க்குறதுக்கு கொள்றதுக்கு அவங்கவுங்க வண்டிகளில் வந்து பார்த்துட்டு பராமரிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப உதவியாக இருந்தது. நாங்களும் மீன் பிடிச்சி ராமேஸ்வரம் கொண்டு போய் விற்கிறதுக்கும் எங்களுக்கும் ஒரு சிறிய நல்ல உதவிகள் இருந்தது. பிள்ளைகள் படிக்கிறதுக்கும் ரொம்ப வசதிகள் ரொம்ப ஏற்பாடாக இருந்தது இந்த ரோடுனால. இப்போ சில நேரத்துகளில் வந்து இருக்கும்போது சில ட்ரெயின் விடுறதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்டோம் மிக்க மகிழ்ச்சியோட நாங்களும் மகிழ்ச்சியோடு இருந்ததும் இல்லாமல் வந்த சுற்றுலா பயணிகளும் அதிக மகிழ்ச்சி பெற்றிருக்காங்க.